Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
ஓம் சரவணபவாய நமோ நம.
வைத்தீசுவரன் கோயில் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் சிற்றிற் பருவம் பாடல் ஒன்று.
குறுமல் நடையும் நெடுவெண்ணிலாக் கோட்டு நகையும் வாழ்தடம் கண்குளிர முகர்ந்து உண்டு ஒளிர் சுட்டிக் கொஞ்சி திருத்தி நறுங் குதலை முருகு நறைத்தேன் கனிபவளம் முத்துண்டு உச்சி மோந்து கொண்டு உன் முகமும் துடைத்து விளையாட முன்றில் புறத்து பொன் ததும்பி இறகும் புளகம் கும்பம் முலை எம்பிராட்டி விடுத்தது மற்றும் இளையார் மருக மருகுதொறும் இடுக்கண் செயற்கோ எந்தாய் நின் சிறு கிண்கிணி செம்சீரடியால் சிறியேம் சிற்றில் சிதையேலே. செந்நெல் பழனம் புள்ளுறா சிறியேம் சிற்றில் சிதையேலே.
பொருளுரை. குறுகிய மெல்லிய நடையினையும் பெரிய நிலவினைப் போன்று ஒளிவீசக்கூடிய புன்னகையும் உடைய உன்னுடைய வாலினைப் போன்ற கண்கள் குளிரும்படி அழி உண்டு ஒளி வீசுகின்ற நெற்றிச் சுட்டியினை அணிந்த குடுமியை திருத்தியும் அழகிய மழலை மொழிகளை பேசிடக்கூடிய தேன் போன்றதாகவும் பவளம் போன்றதாகவும் உள்ள வாய் இதழ்களில் முத்தம் இட்டும் முகத்தினை துடைத்தும் குடத்தினை போன்ற கொங்கைகளை உடைய எம்பெருமாட்டியாகிய பார்வதிதேவி உன்னை விளையாடும் படியாக வாசலுக்கு அனுப்பியது எங்களைப் போன்ற சின்ன பெண்கள் வருந்துகின்ற படியாக எல்லா தெருக்களிலும் சென்று துன்பம் செய்திடுவதற்காகத்தானா? என் தந்தையானவனே, உன்னுடைய சின்ன கிண்கிணிகள் அணிந்த சிவந்த சிற்றடியினால் சிறியவர்களாகிய நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம். செந்நெல் வயல்கள் சூழ்ந்த புள்ளிருக்கு வேலவரே, முத்துக்குமரா, நாங்கள் கட்டிய சிறிய வீட்டை சிதைக்க வேண்டாம்.